சிவாய நமயனப் பெற்றேன். தேனாயின் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேற்கும் அருள் செய்தான். தவம் செய்தேன் ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தந்தே வெறுக்கிடவே. சிவாய நம. திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம் தில்லை அம்பலம். மோட்டர் போட சொல்லுங்க. போட்டாங்களா? ஏன் பண்ற? குமார் அடுத்தது இளநீர் கொடுக்குறீங்களா?
அண்ணா மஞ்சள் பொடி இருக்கு.
மஞ்சள் சிவபெருமான் போடுவோம், போடக்கூடாதுமா.
சரி,
மஞ்சள் துளசி ரெண்டும் யூஸ் பண்ணக்கூடாது.
இந்த ஒரு பாட்டில் கொடு.
பூனானாவதோர் அரவன் கண்டு அஞ்சேன், புறங்காட்டு ஆடல் கண்டு இழேன், பேனாயாகிலும் உன் பெருமையை உணர்வேன், பிறவேனாகிலும் மறவேன், காணாயாகிலும் காண்பன் என் மனத்தாள், கருதாயாகிலும் கருதி நானே உன்னடி பாடுதல் ஒழியேன், நாட்டியத்தான் குடிநம்பி சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நம சிவாய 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 நம சிவாய.
இந்த ஒரு பாட்டில் கொடு. பாத்துங்க.
நீ நாலு நன்னெஞ்சே நினை கண்டாய் ஆரறிவார், வாழ்நாளும் சாநாளும் சாய்காட்டு எம் பெருமானுக்கே. பூநாளும் தலை சுமப்ப புகழ் நாமம் செவி கேட்ப, நானாளும் நவின்று ஏத்த பெறலாமே நல்வினையே, பெறலாமே நல்வினையே, பெறலாமே நல்வினையே. சிவாய நம.
திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம் தில்லையம்பலம் சிவாய நம சிவாய நம சிவாய நம.